வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு திமுகவின் ஆலமரம் சரிந்தது, ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. அப்படி என்ன நடந்துவிட்டது? ஸ்டாலின் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார். இதற்கான காரணம் யாரு? உண்மையில் என்ன நடந்தது? இதை பற்றின தெளிவான துல்லியமான விளக்கத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு சோகமான தகவல்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா கடந்த ஒரு 2-3 மாதங்களாகவே திமுகவில் வந்து பார்த்திங்கனாக்கா பல்வேறு துறை அமைச்சர்கள் வந்து பல்வேறு சர்ச்சையில் சிக்கி கைதாகி வந்துட்டுருக்காங்க அமலாக்கத்துறையிடம். ஸோ அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது திமுகவின் ஆலமரம் வந்து சரிந்திருக்கிறது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவின் ஆலமரம் முதல் முதல்ல அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருந்த ஒரு முக்கிய புள்ளி, பெரும்புள்ளி அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி கெஸ் பண்ணவங்க பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், வேறு யாரும் இல்லைங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையிடம் சிக்கி புழல் சிறையில் அடைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 200 நாட்களுக்கு மேலே கடந்திருந்தார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் மனு வந்து பார்த்திங்கனாக்கா அப்பீல் பண்ணி அப்பீல் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து தள்ளுபடி பண்ணிகிட்டே இருந்தாங்க நீதிபதி அவர்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் நீங்கள் ஜாமீன் மனுவும் நீங்கள் வந்து போட முடியாது, இனிமேல் உங்களுக்கு நிரந்தரமாக ஜெயில்தான். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வாழ்நாள் முழுவதுமே சிறை தண்டனை தான் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று நீதிபதி அவர்கள் வந்து அதிரடியான தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. செந்தில் பாலாஜிக்கு பெரும் கவலை, பேரதிர்ச்சி. இதனால தான் முதல்வர் ஸ்டாலின் வந்து கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் வந்து நினைத்திருந்தால் இன்னும் வரைக்குமே அவரை ஜெயிலில் இருக்க விட்டிருக்க மாட்டார். ஸோ ஏன் என்ன காரணத்திற்காக எடுக்காமல் விட்டாங்கன்னு தெரியல. இனிமேல் அவர் வந்து திமுகவே நினைச்சாலுமே கண்டிப்பாக அவரை செந்தில் பாலாஜி அவர்களை வந்து வெளியே எடுப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா வந்து அவ்வளோ குற்றங்கள், அவ்வளோ மோசடிகள் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு சர்ச்சையில் சிக்கியிருக்காரு அமலாக்கத்துறையிடம். இருந்தாலும் ஒருவேளை அமலாக்கத்துறையே விட்டாலுமே திமுக விட மாட்டாங்கன்ற மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து அவங்க நினச்சிருந்தா எடுத்துருக்கலாம், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுக்க முடியாது. ஸோ செந்தில் பாலாஜியின் அரசியல் வாழ்க்கையும் முடிந்தது, இதோட மொத்த கதையுமே முடிய போகிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறையிடமே இன்னொரு முக்கிய தகவலும் கிடைத்திருக்கிறது. இன்னும் பல அமைச்சர்கள், இன்னும் பல துறை அமைச்சர்கள் வந்து எங்களிடம் சிக்குவார்கள், பல துறை அமைச்சர்களும் சிக்குவார்கள். அது மட்டும் இல்லாமல் பல கோடி பணங்கள், கருப்பு பணங்கள் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன அப்டேட் கொடுக்குறாங்க, என்னென்ன யாரெல்லாம் சிக்கிறாங்க அந்த வலையிலன்றதை பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம். மறக்காமல் ஒன் செகண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.